ஒரு குற்றச்சாட்டின் பேரில் எத்தனை இடத்துல சூர்யாவை அடித்தா நாங்கள் வந்து சன்மானம் தருவோம்லாம் வந்து பாமக தரப்பில் போட்டாங்க. அதை ஆதரித்த நபர் தானே நீ. உனக்கு வந்து கருத்து சுதந்திரம்லாம் பற்றி பேசுறதுக்கு அருகதையும் கிடையாது, சுதந்திரமும் கிடையாது. முதல்ல ஒரு இன மக்கள் உயிர் வாழ்வதற்கே தகுதியற்றவர்கள் போல சித்திக்கிற உனக்கு எந்த ஜனநாயக உரிமையும் கிடையாது. நீ ஒரு ஃபாசிஸ்ட்.
ம்.
ஃபாசிஸ்ட் சாதி வெறியர்கள்லாம் வந்துட்டு சின்மயி மேடம் ஏன்ட்ட, சின்மயி மேடம் யாருமே உன்கிட்ட பேசக்கூடாது. நான் அப்படிதான் வந்து இந்த இயக்குநர்களை நான் பார்க்குறேன். நீங்கள் வந்து நான் வந்து அந்த தனி மனிதர் மேலே கிடையாது, நீ நாளைக்கே ரிஃபார்ம் பண்ணிட்டு, ஏன்னா எத்தனையோ வந்து கஷ்டங்கள் வந்து அவர் சார்ந்த மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களும் எத்தனையோ கஷ்டங்கள் பட்டிருக்காங்க. அவங்களுக்கான எம்பிசி இடஒதுக்கீடு வாங்குவதற்காக எண்பதுகளில் பெரிய போராட்டங்கள் நடத்திருக்காங்க, துப்பாக்கி சூடுகள் நடந்திருக்குது, உயிரிழந்திருக்கிறாங்க. வீரப்பன் தேடுதல் வேட்டைன்னு அதே சமுதாய மக்களை காவல்துறை, ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸு, அரசாங்கம், அரசு பயங்கரவாதத்துக்குள்ளே உட்படுத்திருக்காங்க. அதான் விடுதலை படம்லாம் பார்க்குறோம் இல்லையா, அவ்வளோ பயங்கரவாதத்தில் ஈடுபடுத்திருக்காங்க. அப்போ அதையெல்லாம் எடுத்து நாளைக்கே இவர் திருந்தி படம் எடுத்தாருன்னா நம்ம ஆதரிக்க தான் போகிறோம். ஆனால் இன்னைக்கு நீ சாதி வெறியனா படம் எடுத்துட்டு என்கிட்ட வந்து ஜனநாயகமாக அவங்க நடந்திருக்கணும், என்கிட்ட வந்து இப்படி நடந்திருக்கணும் அப்படி நடந்திருக்கணும் அப்படின்னு பேசுகிற வேலையெல்லாம் இருக்கக்கூடாது.